ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து தர்னிஸ்க்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்து அவங்க அப்பை வந்து வாங்கியிருக்காங்க. அவங்க அப்பை வந்து தர்னிஸுக்கு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்ததை சர்ப்ரைஸாக கொடுக்க போகிறாங்க. அது என்னன்னு ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க என்ன கொடுக்குறாங்கன்றதை பார்க்கலாம். தர்னிஷ் வந்து ரொம்ப நாளாக அவங்க அப்பாட்ட கேட்டுட்டு இருந்தது. இப்போ நீங்கள் வாங்கியிருக்கீங்க, நீங்கள் இப்போ அவன்கிட்ட கொடுக்க போகிறீங்க, சரிங்களா? அவன் என்ன ரியாக்ஷன் பண்ணுறான்னு பார்ப்போம். தர்னிஷு
கண்ணை முடிக்கிறேன் நான் அவனை.
சரி இருங்க, அந்த கிஃப்ட்டை எடுத்துகிட்டு வரேன். இங்கே பாருங்க, அந்த கிஃப்ட்டை வந்து கிஃப்ட்டு பேக் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கோம். இதான் எங்கள் அத்தை இங்கே நிற்கிறாங்க. இந்தாங்க உங்கள் பேரண்ட்டை கிஃப்ட்டை கொடுங்க. தர்ணீஸு இந்தாங்க.
இரு இரு, வா வா வா, உனக்கு தான், உனக்கு தான், ரெண்டு பேருக்கும் தான்.
சிரிப்பு வருத்தியா?
அதை பத்தி ரெண்டு பேரும் வந்து வாங்க, ரெண்டு பேரும் தான் வாங்கணும். பாப்பாவை கூப்பிட்டு வரேன், அப்பதான் ரெண்டு பேருக்கும் தான். இப்போ பாப்பாவை கூப்பிட்டு வாங்க, ஓடு.
இருங்க, தியாவை கூட்டிகிட்டு வரட்டும் அவன்.
வா பாப்பா, முடியா.
இந்த வாங்குங்க, அவங்க அப்பா கிஃப்ட்டு கொடுக்குறாங்க.
இருடா, பாப்பா வாங்கட்டும், பாப்பா வாங்கட்டும், பாப்பா பிரித்து தருவா உனக்கு.
அப்புறம் வாங்கிக்கோ.
Thank you போய் சொல்லு. பிரிச்சு பாரு என்ன என்னதான்.
என்ன தான் அவங்க அப்பையை கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். இருங்க, அன்பாக்சிங்.
இரு, பாப்பா பிக்கட்டும் கூட.
ரெண்டு பேரும் உட்காந்து பிரிங்க ரெண்டு பேரும்.
இந்த யார் எது பிடி?
தியா அங்கிட்டு பிடிதியா?
தர்ணிஸ் என்னவா இருக்கும்?
தெரியல.
தர்ணிஸ் என்னவா இருக்கும்? நீ கேட்டுக்கிட்டு இருந்தது என்ன? ஆனால் ஏதாவது கெஸ் பண்ணு.
ஹெலிகாப்டர்.
சரி பாப்போம்.
ஓட்ட வழியா என்னன்னு.
அது தியா தாண்டா உனக்கு, தியா தாண்டா.
போட்ட வழியா என்னன்னு பாத்துறோம்.
காரு. காரு
கொஞ்சம் கொஞ்சமாக பிரி தர்ணிஸ். இங்கே பாரு, இந்த செல்லோட்டு,
அங்கே பார்த்து எடு, அங்கே பார்த்து, அங்கே பார்த்து எடு.
அந்த செல்லோ டேப்பை ஒவ்வொன்றா பிரி. அடுத்து அடுத்து.
பாப்பா ஸ்டிக்கரை பீ பாப்பா.
ம்
அமுக்காதடா, உடஞ்சி போயிரும்டா. பாப்பா மெதுவா பீ பாப்பா.
ஏ தர்ணிஸ் என்ன கேட்டுட்டு இருந்த?
காரு.
என்ன காரு? என்ன காரா?
Remote control.
Remote control. Dharani Selva சொன்னேனா, செல்வாட்ட பர்த்டே அன்னைக்கு கிஃப்ட் பண்ணுவோம் செல்வா அப்படின்னு.
பர்த்டேக்கு இன்னும் மே மாதம் இருக்கு.
சுவிட்சை ஆன் பண்ணு. இதில் சுவிட்சை ஆன் பண்ணியா? ஆன் பண்ணு, அவ்வளோதான். ஏய் கலர் கலராக லைட்டெல்லாம் பிக்குது.
இங்க தர்ணிஸ், இங்க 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 தர்ணிஸ். இரு, தியா ஒரு தடவை ஓட்டி பார்த்துட்டு உனக்கு தருவா. தியா நீ ஓட்டி பார்த்துட்டு கொடு. இறங்கு கீழே, கீழே இறங்கி ஓட்டி பாரு. ஓடு. அமுக்கு அமுக்கு, பின்னாடி வா புள்ள, பின்னாடி அமுக்கு புள்ள.
ஏய் அது எங்கேயோ சுடுங்க.
அங்கே போயிடுச்சு பாரு. அந்த
பின்னாடி வரமாட்டேங்குது, போய் மாட்டிக்கிச்சு. ஓடு.
ஓடு.
அண்ணன்ட்ட கொடு, அண்ணன்ட்ட கொடுத்துரு, அண்ணன்ட்ட கொடுத்துரு, அண்ணன் சரி அண்ணன்ட்ட கொடு, அண்ணன்ட்ட கொடுத்துரு.
நீ ஏன்டா நெகத்தை கடிச்சிட்டே இருக்க? நீ போய் வாங்கி ஓட்டு போ. இப்போ 12 தங்கச்சி இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கார் பிச்சுக்கிட்டு வளைஞ்சிக்கிட்டு போகுது.
அண்ணன் ஒரு தடவை ஓட்டி பார்த்துட்டு தந்துருவான்.
கையில் எடுக்காத புள்ள. இங்க வந்து ஓட்டுறா, வளைச்சு ஓட்டுற, வளைச்சு ஓட்டுற, வளைச்சு வளைச்சு ஓட்டுற. இப்படி கையை இப்படி இப்படி வளைச்சிங்கன்னா தான் வளையும்.
ஓகே, தர்ணிஸு ரொம்ப நாளாக அவங்க அப்பாட்டியும் அவங்க அப்பைட்டையும் என்கிட்டையும் கேட்ட விஷயம் இதுதான். ஸோ உங்களுக்குலாம் பிடிச்சிருந்துச்சா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
மண்ணில் மாட்டிக்கிட்டு.
தர்ணிஸுக்கு கொடுத்த gift. Dharnish thank you சொல்லிடு.
Thank you சொல்லிடு, பாய் சொல்லு.
ஓகே, பாய் பாய். தர்ணிஸ் இப்போ தான் ஸ்கூல் விட்டு வந்தோடனே கிஃப்ட்டை பிரித்து சர்ப்ரைஸ் பண்ணியாச்சு.
டியாமா பாய் சொல்லுப்பா.
ஓகே, பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.
கூட தங்கச்சிக்கிட்ட ஒரு நிமிஷம் கொடு, ஒரு நிமிஷம் கொடு.
மறந்துடாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.
பாய்.